மேடம் வணக்கம், தீபாவளி வாழ்த்துகள்.
வணக்கம் சார், உங்களுக்கும் நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மேடம், தீபாவளி அன்னைக்கு வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
குபேர லக்ஷ்மி பூஜை செய்கிறதுனால என்ன கிடைக்கும்? சிம்பிளாக எப்படி பண்ணலாம்?
வீடுகளில் வந்து ஏன் மகாலட்சுமி பூஜை அன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஐப்பசி மாசத்துல இந்த சூரிய பகவானோட சந்திரன் சேருகிறார் அப்படின்னா அந்த அமாவாசை வந்து ரொம்ப விசேஷம். ஸோ தீபாவளி அன்னைக்குமே அதனுடைய சேர்க்கை அப்படிதான் இருக்கும். அது சதுர்த்தசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அமாவாசையாக இருந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு வந்து லக்ஷ்மி குபேரனை நாம் வழிபட்டால் நமக்கு எப்பொழுதுமே இல்லங்கள்ல ஐஸ்வர்யம் இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் வந்து இந்த ஐப்பசி மாசத்துல கிழக்கு நோக்கி தான் இருக்கிறாரு. வருடத்துல 4 வாட்டி தான் அவர் கிழக்கு நோக்கி இருப்பார். ஸோ ஐப்பசி மாசத்துல சூரியன் இருக்கக்கூடிய அந்த பாதை வந்து ரொம்ப விசேஷம். அப்ப சந்திரனும் கூட சேருது அப்படின்னு சொல்லும் பொழுது அன்றைய நாள்ல மகாலட்சுமியை வணங்கலாம். சாயங்காலம் ஒன்றும் இல்லை, தாமரை பூவால மகாலட்சுமி அஷ்டோத்திரம் பண்ணுங்க, ஒரு சின்ன பிரசாத நைவேத்தியம் பண்ணுங்க, போதும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்று அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை சொல்லலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு தீபாவளி பண்டிகை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை 4:14 மணி வரையிலும் சதுர்த்தசி, அதற்கு மேல் அமாவாசை திதி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு 9:26 வரையிலும் ஹஸ்தம், அதற்கு பின்பு சித்திரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு 9:26 மணி வரையிலும் சதயம், அதற்கு பின்பு பூரட்டாதி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்கிறார். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சுக்கிரன் இன்று தீபாவளி திருநாளில் உங்களுக்கு லக்ஷ்மி யோகத்தை அள்ளி கொடுப்பார். இன்றைய நாளில் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று திங்கட்கிழமை காலை பொழுதில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுப செய்திகள் இன்று மனதிற்கு உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரலாம். இன்று சந்திக்க இருக்கும் உறவினர்கள் மூலமாகவும் உங்களுக்கு சுப செய்திகள் மற்றும் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. இன்று திங்கட்கிழமை காலை வேளையில் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம்.
ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். பிள்ளைகளால் மன சந்தோஷங்கள் ஏற்படும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு சுப நிகழ்வுகள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்று தீபாவளி திருநாளில் காலை வேளையில் பெற்றோர்களின் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக பெறலாம். இன்றைய நாளில் ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். எதிர்பாராத பணவரவு மற்றும் பரிசுகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்று நீங்கள் குலதெய்வ வழிபாடை செய்யலாம். மேலும் விநாயகரை வழிபாடு செய்யவும். mithuna rasi அன்பர்கள், இன்று mithuna rasi அன்பர்களுக்கு புனர்பூசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலமாக அமைகிறது. எதிர்பாராத பணவரவு இன்று மனதிற்கு நிறைவை தரும். கடன் பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி உண்டு. வீட்டிற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக உங்கள் பண பிரச்சனைகள் தீரும். mithuna rasi நேயர்கள் இன்று காலை வேளையில் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியை வணங்கி தாமரை பூவினால் இன்று அர்ச்சனை செய்யலாம். மாலை நேரத்தில் லக்ஷ்மி பூஜை செய்வது mithuna rasi நேயர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் சுக்கிரனுடன் இருப்பதனால் இன்று தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு இன்று நல்ல நாளாக இருக்கும். தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருப்பதனால் மனதளவில் நிறைந்த சந்தோஷங்களும் காத்திருக்கிறது. இன்று பல நாட்களுக்கு பிறகு கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை நிகழும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர மனதிற்கு சந்தோஷங்களை நீங்கள் பார்க்கலாம். இன்று கடகராசி அன்பர்கள் சிவன் ஆலய வழிபாடு செய்யலாம். மாலை நேரத்தில் லட்சுமி பூஜை செய்வது நல்லது. சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் ஒற்றுமை காணலாம். பல நாட்களாகவே இருந்து வந்த மன போராட்டங்கள் மாறும். குடும்பத்தில் இன்றைய நாளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். ராசியில் குரு பகவான் உச்சபலம் பெற்றிருப்பது உங்களுக்கு நிறைந்த தெய்வ அனுகூலங்களை பெறலாம். இன்று பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதும் ராசியில் கேது பகவான் அமர்ந்திருப்பதும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று குழப்பமான நாளாக இருக்கும். மேலும் மாலை நேரத்தில் குழப்பங்கள் தீரும். இன்று நண்பர்களின் வருகை மனதிற்கு நல்ல சந்தோஷத்தை தரும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் நல்லபடியாகவே முடிவடையும். திங்கட்கிழமையான இன்று நீங்கள் சோமவாரத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்யலாம். இன்று காலை வேளையில் சிவன் ஆலய தரிசனமும் மற்றும் வில்வத்தினால் அர்ச்சனை செய்வதும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களும் மற்றும் பணத்தட்டுப்பாடும் தீரும்.
கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. சித்திரை மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவு மனதில் சந்தோஷத்தை தரும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இன்றைய நாளில் பல நாட்களுக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியால் இன்று நன்மைகள் நடக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் இருந்த விரிசல்கள் தீரும். பகல் நேரத்தில் உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று மாலை நேரத்தில் அம்மன் ஆலய வழிபாடு மற்றும் இல்லங்களில் லக்ஷ்மி பூஜையும் செய்யலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு தீபாவளி திருநாளில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று எதிர்பாராத உறவினர்களின் வருகை உங்களுக்கு குடும்பத்தில் நன்மையை தரும். குடும்பத்தில் பல காலமாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்று அதற்கான நற்செய்தியை பெறலாம். பெற்றோரின் உடல் ஆரோக்கியத்திலேயும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் இதுவரையில் இருந்து வந்த மனசோர்வு உங்களுக்கு நீங்கும். சண்டை சச்சரவுகள் மற்றும் கடன் பிரச்சனைகளில் இருந்தவர்களுக்கு இன்று உங்களினுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதங்களும் மற்றும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக உண்டு. முடிந்தால் குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவானின் துணையோடு நாளை தொடங்கலாம். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவே இருப்பார். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். மேலும் இன்றைய நாளில் குடும்பத்தாரிடையே இருந்து வந்த பகை மற்றும் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் நடப்பதால் மனதில் சந்தோஷங்களும் மற்றும் நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு பகை உணர்வும் மாறும். இன்று உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மன போராட்டங்கள் வந்து போகலாம். இன்று சூரியனினுடைய சஞ்சாரம் லாபத்தில் இருப்பது பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வரும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். இன்று உங்கள் சகோதர சகோதரிகள் மூலமாக குழப்பங்கள் வந்து பின்னர் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடையே இருந்து வந்த மன போராட்டங்கள் இன்று உங்களினுடைய தலையீட்டினால் அது மாறும். makara rasi அன்பர்கள், makara rasi அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் குடும்பத்தில் சுபங்களை கொடுக்கும். உடன் பிறந்தோர்களுக்கு சுப நிகழ்வுகளுக்கான முடிவுகளை இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கலாம். இன்று தீபாவளி திருநாளில் makara rasi அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல ஒரு விஷயங்கள் கைகூடும். இன்று புதிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு.
மனதளவில் இருக்கக்கூடிய போராட்டங்களுக்கு மாற்றங்களை பார்க்கலாம். இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில விஷயங்களில் நல்ல ஒரு செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் குடும்ப ஒற்றுமையும் ஓங்கும். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு பல விதமான மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். குடும்பத்திலிருந்து வந்த சொத்து தகராறுகள் தீரும். இன்று சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று சந்திராஷ்டம தினமாகவும் அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய போராட்டங்களும் இன்று மாறும். இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிறைவு உண்டு. புதிய கடன் முயற்சிகளை இன்று தவிர்க்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே ஒரு சில போராட்டங்கள் வருவதுண்டு. இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சற்று மன சஞ்சலத்தை கொடுப்பார். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இன்றைய நாளில் உங்களினுடைய மன போராட்டத்திற்கு உங்கள் பிள்ளைகளின் உதவி கிடைக்கும். 5ஆம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு மன ஆறுதலை தரும். இன்று தீபாவளி திருநாளில் மகாலட்சுமி யோகத்தை பெற மாலை நேரத்தில் லக்ஷ்மி பூஜையை செய்யலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.